அன்பு தமிழ் சான்றோர் பெருமக்களுக்கு நெஞ்சார்ந்த திருக்குறள் வணக்கங்களை இனிதே உரைத்துக் கொள்வது உங்களின் அன்பு தோழன் பா. மூவேந்திர பாண்டியன். இன்றைய பொழுதில் நாம் நாளொரு திருக்குறள் வரிசையில் பொருட்பாலில் 91வது அதிகாரமாக உள்ள பெண் வழி சேறல் என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்றுள்ள 902வது திருக்குறளை பற்றி அறியப் போகின்றோம். பேணாது பெண் விழைவான் ஆக்கம் பெரியதோர் நாணாக நாணுத் தரும். பேணாது பெண் விழைவான் ஆக்கம் பெரியதோர் நாணாக நாணுத் தரும். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாமல் தன் மனைவியை மட்டுமே விரும்பி செல்பவனின் செல்வமானது உலகின் பெரிய நாணத்தை அவனுக்கு தந்துவிடும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாமல் தன் மனைவியை மட்டுமே விரும்பி செல்பவனின் செல்வமானது உலகின் பெரிய நாணத்தை அவனுக்கு தந்துவிடும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். ஆம் தோழர்களே, நாமும் வள்ளுவரின் வழியினை பின்பற்றி வாழ்வில் எப்போதும் வெற்றியே காண்போம். நன்றி, வணக்கம்.